வணக்கம் நண்பா. உன் வாழ்வில் வாய்ப்புகள் அடிக்கடி தோன்றாது. அப்படி அது தோன்றி உன் வாழ்க்கையில் தங்கமழை பொழிய ஆரம்பித்தால் இருப்பதில் பெரிய பாத்திரத்தை வைத்து அந்த தங்கத்தை சேமித்துக் கொள். ஏனெனில் இச்சாமர்த்தியம் இவ்வுலகில் ஒரு சிலரிடம் மட்டுமே இருக்கும். இங்கு நீ காணும் மனிதர்கள் வாழ்வில் கஷ்டப்பட துளியும் விருப்பமில்லாதவர்கள். நிச்சயம் அவர்களது வாழ்விலும் ஒரு நாள் தங்கமழை பொழியும். இருந்தாலும் அவ்வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு பெரும் பாத்திரத்தில் அத்தங்கத்தை சேமித்து அதை சுமந்து செல்ல அவர்கள் சோம்பேறித்தனம் கொள்வார்கள். என்னால் இப்படி கஷ்டப்பட்டு இத்தங்கத்தை சுமந்து செல்ல முடியாது. இந்த தங்கமலையை எனக்கு தந்த கடவுளே அதை சுமந்து வரவும் ஒருவனை தந்திருந்தால் என் வாழ்க்கை எவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கும் என குறை கூறி பழி அனைத்தையும் கடவுளின் மேல் போடுவார்கள். ஆனால் உண்மை எது தெரியுமா? அவர்கள் அப்பட்டமான சோம்பேறிகள். வாழ்வில் போராடி கஷ்டப்பட்டு வெல்லும் அளவிற்கு தெம்பில்லாத பலவீனமானவர்கள். அவர்கள் தங்களது பலவீனத்தை மறைக்க எளிமையெனும் போர்வையை பயன்படுத்துகின்றார்கள். மகிழ்ச்சியாக வாழ பணம் தேவையில்லை, எளிமையான வாழ்வில் தான் நிம்மதி இருக்கும். போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என கண்டதையெல்லாம் உளறிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் எந்த உழைப்பும் இல்லாமல் ஒரு பரிசு எங்காவது கிடைக்குமாக இருந்தால் அப்பரிசை வாங்க அவர்கள்தான் முதலில் நிற்பார்கள். நண்பா, வாழ்வில் நீ முன்னேற விரும்பினால் அந்த பலவீனமான சோம்பேறிகளது கருத்துக்களை என்றும் கண்டு கொள்ளாதே. அப்படி எளிமைக்கும் பணத்திற்கும் இடையிலான ஒரு முடிவை நீ எடுக்க விரும்பினால், மன அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ விரும்பினால் அதை வாழும் வழி என்ன என்பதை முதலில் கண்டறி. அந்த வாழ்க்கையில் நீ இழக்க வேண்டியது என்ன என்பதை கண்டறி. உன்னால் எந்த இடத்திலும் எந்த மனிதரோடும் போட்டி போடாமல் இவ்வுலகின் இரைச்சல்களில் இருந்து விடுபட்டு கிடைப்பதை வைத்து இயற்கையோடு ஒன்றி ஒரு ஜென் வாழ்க்கையை வாழ முடியுமா என்பதை சிந்தி. அது முடியாது. தினமும் எட்டு மணி நேரம் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துதான் என் வாழ்க்கையை நான் கடத்த வேண்டும், அதுதான் எனது தெரிவு என நீ எண்ணினால் நீ ஏற்கனவே மன நிம்மதியை விட்டுவிட்டு பணத்தையும் புகழையும் தேர்ந்தெடுத்து விட்டாய். அப்படி நீ தேர்ந்தெடுத்து களத்தில் இறங்கினால் வாழ்வில் என்றும் பணம் முக்கியமில்லை, அதிக பணம் இருந்தால் நிம்மதி இருக்காது போன்ற சினிமா பேச்சுக்களை எல்லாம் பேசுவதை விட்டுவிட்டு களத்தில் இறங்கி பணம் சம்பாதிக்க தொடங்கு. ஏனெனில் ஒரு சாமானியனது வாழ்க்கையில் வாய்ப்புகள் கிடைப்பது அரிதிலும் அரிது. அப்படி இன்று உனக்கு கிடைக்கும் வாய்ப்பை தேவையில்லாத தத்துவங்களை பேசி நீ வீணடித்தால் உன் வாழ்க்கை முழுவதும் அதை எண்ணி நீ வருந்த வேண்டியிருக்கும். எனவே ஆசைப்படு, பேராசைப்படு, அதுதான் பணக்காரர்கள் வழி.